அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 47வது பாடல். சர்வ கர்ணம் விற்கால காலன் சர்வ சம்பிரான் சர்வோச்சுரன் என்ற திருவடி புகழ்ச்சி 47வது பாடலினுடைய உரை விளக்கம். சர்வ காரணன், எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருப்பவன் அருட்பெரும் ஜோதி கடவுள்தான். காரண காரியங்கள் யாவற்றிற்கும் அடிப்படையாய் இருக்கின்றதாகும். அவ் அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை நிரம்பியுள்ளதால் எந்த தோற்றமும் எச்செயலும் எவ்விளைவும் கருணையின் விளக்கமாக வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றதாம். ஆனால் இந்த உண்மையைத்தான் உலக ஆதாய பொருளாதாய மக்களுக்கு புரிந்து கொள்ள முடிகின்றது இல்லை. உலகம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டு உள்ளது? மற்ற உயிர்களும் பொருள்களும் ஆற்றல்களும் ஏன் வெளியாக்கப்பட்டுள்ளன? எல்லாவற்றுக்கும் முடிவுதான் என்ன என அறிந்து கொள்ள முடிகின்றது இல்லை. மேலும் மனித வாழ்வின் குறிக்கோள் என்ன? மக்கள் இனம் மட்டும் பகுத்தறிவோடு அதற்கு அப்பாலும் சென்று அறியக்கூடிய மறைபொருள்களையும் ஆற்றல்களையும் கண்டு வெளிப்படும் இயல்புடையதாய் இருக்கின்றது ஏன்? இதனால் பெறப்படும் பெரும் நன்மைதான் என்ன என்பன ஒன்றும் புரியாத காரணமாக இருக்கின்றதாம். அதனால் திருவருள் நாணம் அடைகின்ற போது எல்லாவற்றுக்கும் சரியான விடை கிடைக்கின்றது. விற்கால காலன், காலம் என்பது ஒரு தத்துவம். அண்ட பிண்ட இயக்க வேகத்தால் வெளியாகின்றது. இவ்வியக்கத்தினால் பல மாற்றங்கள் ஏற்பட அக வளர்ச்சி ஏற்பட்டு உண்மை வெளிப்பட்டு உயர் அனுபவம் உண்டாக ஏதுவாய் இருக்கின்றதாம். அந்த உண்மை வெளிப்படும் வரை புற தோற்றங்களை தக்க காலத்தோறும் சிதைத்து அழித்து கொண்டிருக்கின்றதாம். மனித தோற்றத்திற்கும் உடல் அழிவு இதனால் தான் உண்டாக்கப் பெறுகின்றது. இந்த அழிவுக்கு செயல்புரிகின்ற இக்கால தத்துவத்தை காலான் என உருவகம் செய்யப்பட்டுள்ளது.
இக்காலானின் அழிவு செயலை தடுத்து ஒழிப்பதற்கு எவராலும் முடியாது. ஆனால் பக்குவ வசத்தால் நம் அருட்பெரும் பதி வெளிப்பட்டு மனிதனை ஆட்கொள்ளும் போது காலான் செய்கை தடைப்பட்டு ஒழிய மனிதன் அழியாது வாழ்கிறான். ஆகவே நம் பதி அழிக்கும் காலானை அழிக்கும் காலான் ஆவான். வலிமையும் பெருமையும் மிக்க என்னும் பொருள் கொண்ட விரால் கால காலான் என்பது உண்மையாம். சர்வ சம்பிரான் எதையும் பெருமைப்பட விளக்க உலக அறியும் புரியும் செயலுடையவன் ஆவான். ஆம், நம் பதி இந்த பரந்த பிரபஞ்சத்தில் பெருங்காரியமாகிய ஐந்தொழிலை எவ்வளவு சிறப்பாக புரிந்து கொண்டு உள்ளார். கோடிக்கணக்கான அண்ட பிண்ட இயக்க செயல்கள் எவ்வளவும் பரபரப்பாய் ஆனால் சீரான முறையில் நடந்து கொண்டு இருக்கின்றன. இந்த பெரும் செயல் திறனை சம்பிரம் எனவும் இது உடையவனை சம்பிரான் எனவும் கூறுவர். சர்வோசுரன் எல்லாவற்றிலும் சார்ந்தது, எங்கும் நிறைந்தது உள்ளவன் சர்வேஸ்வரன் அல்லது சர்வேசுரன் ஆவான். அணு முதல் அண்ட வகையான பொருள்களும் மக்கள் தேவர் முதல் அனைத்து உயிர்களிலும் அகம் சார்ந்தும் புறம் சூழ்ந்தும் இருந்து கொண்டு அதற்கு தேவையான எல்லாம் புரிந்து கொண்டிருக்கும் அருட்பெரும் செல்வன் என நம் தனி தலைமை பதியை கூறலாம். இதுவே சர்வசுர இயல் உண்மையாகும். இந்த சர்வசுர தத்துவத்தை பூரணமாய் தெரிந்து கொள்ளாமல் ஒவ்வொருவரும் தத்தம் தெய்வத்தை சர்வேஸ்வரன் என்று பெருமைப்படுத்தி கூறிக்கொள்கிறார்கள். இந்த சர்வேசுர உண்மையை விளக்க ஒம்னிபொட்டன்ட், ஒம்னி பிரசன்ஸ், ஒம்னி சயின்ஸ் என்னும் ஆங்கில விளக்கச் சொல்கள் மூன்றும் இணைந்தாலும் போதாது, போதவே போதாது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சர்வகரன் விற்காலகாலன் சர்வ சம்பிரான் சர்வோச்சுரன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த 47வது திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல் எல்லாவற்றுக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காரணமாக கர்த்தாவாக இருக்கக்கூடிய அடிப்படையாக இருக்கிறார். அவர் இந்த பிரபஞ்ச தோற்றங்களுக்கும் எல்லாவும் ஆறாவது அறிவாக படைத்த மனிதனை படைத்திருக்கிறார் என்கிற செய்தியும், அவர் அந்த காலான் என்று சொல்லக்கூடிய உயிரை போர்க்கக்கூடிய அந்த நிலையிலே இருந்து காலத்தை வென்ற தத்துவங்களை எல்லாம் நமக்கு சொல்லி வைத்து உண்மையான மறைபொருள் விளக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புத மகானாக வள்ளல் பெருமான் இருக்கிறார்.
சர்வ பிரம்மமாகவும் சர்வேஸ்வரனாகவும் இருக்கக்கூடிய ஏக இறைவனை நாம் வெளியே எங்கே போய் தேடக்கூடாது. நாம் மனசிலே நமக்குள்ளாகவே ஏக இறைவன் இருக்கிறான். நமக்கான தேவைகளை, நமக்கான எல்லா நிலையும் ஏக இறைவனிடம் கேட்க முடியும் என்பதைத்தான் மூச்சை கவனி பேச்சை குறை என்று நம் முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த மூச்சை கவனித்து உள்வாங்கி உள்வாங்கி அந்த ஏக இறைவனான பரம்பொருளை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் சரணடைய வேண்டும். அப்படி நாம் சரணடைந்தால் நாம் நினைப்பதெல்லாம் இந்த பிரபஞ்சத்திலே நடக்கும். நடக்கக்கூடியதை நாம் நினைப்போம் என்கிற ஒரு நிலையை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி 47வது பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.